பின்னாடி இறங்குறேன். பின்னாடி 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 பின்னாடி.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இறங்கிட்டாங்க இறங்கிட்டாங்க இறங்கிட்டாங்க. ஐயோ அடங்கோவியாலா டேய். ஏ வெப்பன் இல்லனே.
இங்க வந்துட்டானே இங்க வந்துட்டானே.
டேய், இங்க வந்துட்டான்டா டேய்.
Don't give up. Your teammates can still recall you.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
இங்க வா,
இங்க வந்துரு.
இங்க வந்துரு.
நான் மேல இருக்கான் சரவணன்.
லொகேஷன் பார்த்தேன்.
மேல இருக்கான் சரவணன். இங்க இருக்கேன்.
இங்க வந்துரு இங்க வந்துரு.
இங்க வந்துரு இங்க வந்துரு.
ஏன்டா ஏன்டா வாங்க ஏன்டா வாங்க ஏன்டா வாங்க ஏன்டா வாங்க ஏன்டா வாங்க.
அங்க வர முடியாது, அங்க வர முடியாது, வர முடியாது, அங்க வர முடியாது.
என்கிட்ட வாங்க ஜி.
பின்னாடி
நீ என்னடா சுட்டு தொலைடா, என்னடா இது?
சேஃபா நான் வர்றேன் அங்க.
சேஃபா நான் வரேன் அங்க.
என்னடா
ஏய், என்னடா இவ்வளவு கொச கொச?
கொஞ்சம் அமைதியா இருந்துச்சு வரேன் ஜி எப்பவும் போல.
காத்தமிச்சு அந்த ஏரியால இருந்த மேல ஒரு மட்டும் கிளியர் பண்ணி விடுங்க. வெளில வந்துடுறேன்.
ஏய் நம்ம சைடுல இறங்குவோம். ஆ, ஆ.
ஆ,
ஓகே.
என்ன பண்ண போ இறங்குவோம் வா.
ஹெல்த் இல்ல ஜி என்கிட்ட.
ப்ளூம்ஸ்டர் வாங்க, ப்ளூம்ஸ்டர் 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 வா.
ரூம்ஸ்டரா? சரி வா.
சரி வா.
இறங்கி அடிக்கலாம்னு பார்த்தேன்.
இறங்கி அடிக்கலாம்னு பார்த்தேன்.
செத்து போயிருவோம். மொட்டை மாடி மேல இறங்குவோம். அவனாக இருப்பான்.
யாரையும் அடிச்ச மாதிரி இருந்தது. ஆனா ஒருத்தன் ஒரு இடத்துல வரல.
நல்லா வேகமா தான் நண்பா இறக்குனேன்.
நல்லா வேகமா தான் இறக்குனேன்.
யாரோ
யாரோ
சூரியகாந்த் யாதவ்.
சூரியகாந்த் யாதவ்.
சூரியகுமார் யாதவ்.
சூரியகுமார் யாதவ்.
செல்ஃப் ஃபைட் கிடக்குற மேட்ச் புடிச்சு அழுத்தி விட்டுறாங்க. புதுசா ஒருத்தன் இறங்குறேன்.
இறங்குறேண்ணா.
இறங்குறேண்ணா.
வரவா?
வரவா?
புதுசா ஒருத்தன் இறங்கியிருக்கேன் இப்ப.
யாரு அது? மார்க் பண்ணு.
மார்க் பண்ணு.
இந்த வீட்டுல நினைக்கிறேன். இந்த வீட்லயோ அதை கட்டு வீட்லயோ.
ம் சூப்பர். வேணா அங்க அடிச்சான்.
சூப்பர் வேணா நாங்க அடிச்சான்.
அந்த கார்னர்ல கிடக்குறேன். பார்க்க முடிஞ்சு தெரியும்.
மார்க் பண்ணி விட்டேன்.
மார்க் பண்ணி விட்டேன்.
மார்க் பண்ணிட்டு பார்த்து ஆடுங்க.
மார்க் பண்ணிட்டு பார்த்து ஆடுங்க.
இந்த சீசன் எப்படா முடிஞ்சு தொடங்கி?
ஏன் நண்பா?
இந்த பொம்மை வர்றதே கடுப்பா இருக்கு. அடிச்சாலே அது வேற தெரிய மாட்டேங்குது.
முடிஞ்சாலும் நல்லா இருக்கும்.
கேமை ஹேக் பண்ணவே தேவையில்லையாட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டு போலாங்க.
எவன் ஹேக்கரு எதுன்னே தெரியாது. இந்த மாதிரி பவரை கொடுத்தான். முன்னாடிலாம் ஜம்ப் அதிகமாக பண்ணாலே ஹேக்கர் கண்டுபிடிப்போம்.
ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்றதுக்கே கொடுக்குறாங்க.
சரி வாங்க வண்டி எடுங்க போலாம்.
வா போதும் போதும் வா கிளம்பு.
வா போதும் போதும் வா கிளம்பு.
வாங்க, தண்ணி வண்டிக்கு வாங்க.
தண்ணி வண்டி கரெக்டா வச்சிருக்காங்க ஜி. தண்ணி பைப்லாம்.
ஆள் இருக்காங்க இதுல.
ஜி வாங்க ஜி வாங்க ஜி.
ரீகால் டவர்ல
சண்டை சண்டை சண்டை.
ரீகால் டவர்ல ஆளை போய் அடிக்கலாமா எப்படி?
போவோம் போ அடிப்போம் வா.
போ போ அடிப்போம்.
ம்.
இல்லை அவங்கள ஒதுக்கி விட்டு போலாமா?
கண்டிப்பா ஜி.
அடிப்போம்டா.
அடிப்போம்டா.
என்னடா அது? ஏ அங்கே சண்டை போடுறா.
என்னடா அது? ஏய், அங்க சண்டை போடுறா.
ரைட் ரைட் ரைட்.
போ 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 என்ன இருட்டிடுச்சு கண்ணு.
போ போ, போ என்ன இருட்டி வச்சுக்கணும்.
இந்த இதுக்குள்ள இப்ப பார்த்து
எனக்கு வந்து இருட்டு என்னன்னு தெரியலையே.
எங்கடா இருக்காங்க?
என்னடா நீ?
ஜி ரோட்ல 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 வர்றான்.
எங்க ஆளு?
இந்த அது.
ஏய் ஒருத்தன் பறந்து வரேன்டா.
ஏய் வந்து பறந்து வரேன்டா.
லெஃப்ட் வீட்ல ஒருத்தன், ரைட் வீட்ல ஒருத்தன்.
வீட்டுக்குள்ள இருக்கான் அவன்.
ஏய் ரைட் ஒருத்தன் லெஃப்ட் ஒருத்தன்டா.
மேல வந்துட்டானே நண்பா.
ஏன் வந்துட்டான் நண்பா?
Watch out!
ஒருத்தன் மேல பறந்துக்கிட்டு இருக்கியான்.
என்னடா என்னடா போடுறான்?
ம்.
இங்க போட்டான்டா அவன். கார் எடுத்து போயிடலாமா?
ஆ ஏன்டா அடிப்போம்டா இருடா.
ஏன்டா அடிப்போம்டா இருடா.
எங்க இருக்கானே தெரியல, எப்படின்னு அடிக்கிறது.
முன்னாடி ஒருத்தன் போனேன் அவ்வளோதான்.
முன்னாடி ஒருத்தன் போனேன் அவ்வளவுதான்.
காருக்கு வா, காருக்கு வாங்க, காருக்கு வாங்க எல்லாரும்.
சரி வரேன் வரேன் வரேன்.
சரி வரேன் வரேன்.
காத்துக்கு வந்தாச்சு
காட்டுக்கு இருந்தாச்சு
நண்பா. நீ ஆனால் கார் எடுக்கிறதுக்குள்ள அடி வாங்கணும்னு நினைக்கிறேன் நண்பா.
நண்பா. நீ யாரா கார் எடுக்கிறதுக்கு அடி வந்து நினைக்கிறேன் நண்பா.
எப்படா சாவுது நண்பா.
கார் மாத்துவோமா?
நான் வெஹிக்கல் போயிருப்பேன் நண்பா.
கார் மாத்துவோமா?
மேல ஒருத்தன் என் ஃப்ரெண்டா இருந்தான்னா
சரி போ. அங்கிட்டு தான் போனேன்.
சரி போ. அங்கிட்டு தான் போனேன்.
ஆ அங்கிட்டு தான் போனேன்.
ஆ அங்கிட்டு தான் போனேன்.
பறந்துட்டான்.
லாக் நண்பா, கடுமையான லாக் நண்பா.
Lag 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 lag.
இங்க
lag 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 lag.
Phone வரப்போதோ ஒரு வேளை எனக்கு.
இங்கே ரீகால் இருக்கான் பாரு
இங்க ரீகால் இருக்காங்க பாரு.
வா நண்பா, இங்கே ஏன் நண்பா
இங்க ஆள் இல்ல ஜி.
நண்பா.
கதவு திறந்துருக்கு, ஆனா ஆள் இல்ல.
ஏன் அப்படி லாக் ஆகுது?
அதுக்குள்ளே போமா அந்த இது
அதுக்குள்ள போமா அந்த இது
கட்டப்புல இருக்காங்களா?
நண்பா? வா, அதுக்குள்ளே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
நண்பா வா, அதுக்குள்ள ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
நாலு பேருமே இருக்கும்ல.
நாலு பேருமே இருக்கும்ல.
அதுக்குள்ள நண்பா
ஆமா
ஆமா
இது ரொம்ப டேஞ்சரான இடம் ஜி.
சுற்றி போக வச்சுடாத நண்பா.
இங்க பாரு, இங்கே ஆள் இருக்கான். நானு
வா, சுத்து சுத்து சுத்து.
சுற்றி சுற்றி சுற்றி. நீ இப்படி மெதுவாக போனால் அடி விழுந்துடும் நண்பா.
நீ இப்படி மெதுவா போனா அடி விழுந்துடும் நண்பா.
ஃபாஸ்டா போனா பாறையில முட்டி
ஏ லெஃப்ட்ல லெஃப்ட், இங்கே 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 இங்கே
ஏ லெஃப்ட்ல லெஃப்ட்ல
நின்றுருக்கேன்
Watch out!
ரோட்டில்
வண்டி.
இங்க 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 ரோட்ல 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 லெஃப்ட் ரோட்ல அப்படியே போ.
ரோட்டில் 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 லெஃப்ட் ரோட்டில் அப்படியே போ. அந்த வீடு, இந்த வீடு ரைட் சைடு வீடு.
அந்த வீடு, இந்த வீடு ரைட் சைடு வீடு.
Watch out!
எத்தா வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள போயிட்டான், வீட்டுக்குள்ள போயிட்டான்.
நிப்பாட்டு.
நிப்பாட்டு.
நேடு இருந்தா போடுங்க ஜி.
எங்கிட்டு போனேன்னு தெரியாம.
வீட்டுக்கு போனேன்னு தெரியாம.
வீட்டுக்குள்ள, இந்த வீட்டுக்குள்ள தான் இருக்கான்.
ஏய்
ஏய்
வா ஏறலாமா?
மேல இருக்கான் மாடியில.
வா ஏறலாமா?
போடாத. ஹீல் பண்ணுறான் மறுபடியும் அவன்.
போடாத. ஹீல் பண்றான் மறுபடியும் அவன்.
செத்துருவான் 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 அவன்
மாடி
செத்துருவான்
செத்துருவான்
மேல மேல
செத்துருவான் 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 செத்துருவான்.
செத்துருவான். கீழே வந்துட்டானோ?
கீழே விட்டானோ?
ம் உன்னோட செல்ஃபி இருக்கு, யாரா எடுத்துங்க.
எடுத்துட்டேன்.
எடுக்கிறேன்.
அங்கிட்டு தான் அடிக்கிறேன், அங்கிட்டு தான் அடிக்கிறேன்.
எடுத்து முடிச்சா காருக்கு வந்துருங்க.
ஏய் இங்கே ஒருத்தன் வரான் டேய்.
ஆளுக்கு
ஏய் இங்க ஒருத்தன் வரான்
Mark the
வந்துட்டு போவோம்.
டேய்.
location. Watch out!
வாடா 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 வாடா.
வாடா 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 வாடா.
நான் லெஃப்ட்ல சுத்துறேன், யாராவது ரைட்ல
ஏய் அப்படியா? அப்படி போடு.
ஏய் அப்படியா? அப்படி போடு.
அவன்கிட்ட ஒண்ணு இருக்காது ஜி, வாங்க ஜி.
சூசனுக்கு மட்டும் பலூனு கிலூனு எல்லாம் கொடுத்துறாங்க.
பலூனு கீழே எல்லாம் கொடுத்தாங்க.
லொகேஷன் பார்த்தேன்.
நண்பா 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 ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சு நண்பா.
வேற கார் க்ளோஸ் கார் இருந்தா சூப்பரா.
Marked a location.
எங்க ஆள் இருக்காங்களா?
போ. ஏ பின்னாடி ஆளு,
பின்னாடி ஆளு,
பின்னாடி ஆள் மாதிரி இருந்துச்சு.
இங்க
பின்னாடி ஆள் மாதிரி இருந்துச்சு.
சவுண்டு ஓன்னு சவுண்டு கேட்டுச்சு.
தெரியல தெரியல தெரியல.
சவுண்டு போன் சவுண்டு கேட்டுச்சு.
காரை மாத்து.
ஆற மாற்றும் போது அடி விழுந்துருமேடா
ஆற மாத்தும் போது அடி விழுந்துருக்கா
நண்பா. அந்த
போனஸ் பக்கம் பாரு.
நண்பா. அந்த
முன்னாடி
கார் போட்டு எனக்கு
ஏய் கார் போய் பாரு.
ஜி கார் போகுது, கார் போகுது, கார் போகுது, கார்
கார் போகுது.
மேல மேல ட்ரக்
போ
போகுது, கார் போகுது.
ட்ரக்கு மேல ட்ரக்கு.
போ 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 போ.
வண்டி வண்டி போகுது.
அந்த வண்டியை பொழந்துடலாம் போ.
கார் கார் போகுது.
அந்த வண்டியை பணத்தரலாம் போ.
மான்ஸ்டர் ட்ரக்.
Left left left.
அந்த வண்டி வேற யாரோ பொழக்குறாங்க.
ஆத்தாடி
Left left left.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
நண்பா இது போறான் நண்பா அவன்.
நண்பா இது போறான் நண்பா அவன்.
பறந்து போயிட்டான் நண்பா வந்து.
பறந்து போயிட்டான் நண்பா வந்து.
எனக்கு முன்னாடி தான் இருக்கான்.
மாறுங்கயா, லொகேஷன் மாத்தீங்கயா.
மாத்தியா லொகேஷன் மாத்தீங்க.
யாரால உனக்கு முன்னாடி இருக்கான்.
அங்கிட்டு தான் அடிக்கிறாங்க.
அங்கிட்டு அடிக்கிறாங்க.
இங்க இருக்கான்.
இ வராங்க வராங்க, ரெண்டு பேர் வராங்க.
இங்க இருக்கான்.
Watch out!
ஒரு நாக்கு.
இது இங்கிருந்து அடிச்சுட்டு தான் பாருங்க ஜி.
Watch out!
Super.
Super.
ஏ ஜோனுக்கு போகணும்.
ஏன் ஜோனுக்கு போகணும்.
ஜி அவன் தான் ஜி, டிடி கிருஷ்ணா.
போச்சுடா போச்சு, ஜோனுக்கு போகணும் வாங்க.
போச்சுல போச்சு, ஜோனுக்கு போகணும் வாங்க.
எட்டி மினிட். ஆ போவோம்.
ஜி நான் நாக்கா போறேன் ஜி, என்கிட்ட ஹெல்த் இல்ல.
வாங்க ஜி ஜி வாங்க ஜி.
ஏய் இருங்க, விட்டு போங்க.
வாங்க ஜி ஜி வாங்க ஜி.
ஹீலிங்ஸை போட்டே வாங்க ஜா, போட்டிங்க பாருங்க ஜி.
ஹீலிங்ஸ் போட்டே வாங்க ஜா, போட்டிங்க வாங்க.
ஆ போலாம்
அவன் பாரு ரீகால் பண்ணிட்டு பாரு.
போங்க
போலாம் போலாம் போலாம்.
ரீகால் பண்ணிருக்கேன்.
போங்க போங்க போங்க.
போ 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 போ.
நல்ல சம்பவம், பட் ஆனால் ஒரு கில்லு மாதிரி கிடைக்கல.
நல்ல சம்பவம், பட் ஒரு பில்லு மாதிரி கிடைக்கல.
பார்த்து போயிரு நண்பா.
பார்த்து போயிரு நண்பா.
ஃபர்ஸ்ட் எய்ட் இல்ல ஜி.
ரைட்டில் ஆளுண்ணே.
ஃபர்ஸ்ட் எய்டு நான் தரேன் ஜி, உள்ள இறங்குங்க தரேன்.
சரி நான் தரேன் ஜி, உள்ள இறங்க தரேன்.
ரைட்ல ரைட்ல ஆளு போயிருங்க ஜி, உள்ள போயிருங்க ஜி ஜோனுக்கு.
ஏ நண்பா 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 பார்த்து நண்பா.
ஏய் போயிருங்க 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 போயிருங்க
ஏ நண்பா நண்பா நண்பா
சூப்பர் நண்பா. நண்பா இங்கே பறந்து ஒருத்தன் வரேன் பாருங்க நண்பா.
முன்னாடி தான் அடிக்கிறேன்.
நண்பா, இங்க பறந்து ஒருத்தன் என்ன நண்பா?
ஜி. ஹெல்த்த குறைச்சாங்க ஜி.
பறந்து ஒருத்தன் என்னடா மாடியில
Watch out!
பறந்து ஒருத்தன் என்னடா
ஜி ஃபர்ஸ்ட்
இது ஃபோன் வந்துச்சா?
மாடியில
எய்ட் போங்க ஜி.
ஒண்ணுமே கேட்கலடா.
நண்பா. அந்த மாடியில நான் மார்க் பண்ணியிருக்கேன், மாடியில இருக்கேன்.
நண்பா, அந்த மாடியில நான் மார்க் பண்ணிருக்கேன், மாடியில இருக்கேன்.
சூப்பரா, அங்கே தான் அங்கே தான் அங்கே தான்.
சூப்பரா, அங்கதான் அங்கதான் அங்கதான்.
உன் செம்ம அடி நண்பா.
தமிழ்ஜி என்கிட்ட வாங்க ஜி.
தமிழ் என்கிட்ட வாங்க ஜி.
ஃபர்ஸ்ட் எய்ட் ஏன்
இந்தாங்க இந்தாங்க நான் தரேன்.
இந்தாங்க இந்தாங்க, நான் தரேன்.
நான் ஆ
செத்துட்டீங்களா?
பீக் அவுட் உட்காந்துருக்கான் ஜி.
சரிங்களா?
அப்பா கொஞ்ச நேரத்தை உயிர் எடுத்திருப்பான் ஜி அவன். ஹெல்த் இந்த ஹெல்த்லயே அடிச்சிட்டேன் ஜி அவனை.
நீங்க யாரு ஜி? லெஜண்ட் ஜி.
ஜி கொஞ்ச நேரத்துல சாக்கு கொடுத்துறான் ஜி. ஹார்ட் அட்டாக் வர வச்சிட்டான்.
ஜி எனக்கு லாக் ஆகுது ஜி,
படிக்கட்டுல என்ன மேல உட்காந்துருக்கான் ஜி.
ஏ எனக்கு லாக் ஆகுது ஜி.
இந்த வீட்டுல இருக்கான்
சரியான லாக் டே.
சரியான லாக் ஆகுது.
நண்பா. அந்த வீட்டுல நாக்கு நண்பா. வரியா நண்பா?
நான் போகிறேன் நான் போகிறேன், வா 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 வா.
நான் போறேன் நான் போறேன், வா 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 வா.
மேலே கீழயா?
மேலே கீழயா?
கீழே
சூப்பர்
சூப்பர் நண்பா, நீ தான் ஏ செலிமீட்டர்
நண்பா.
ஏஸ் ஹெல்மெட்
நண்பா.
நீதான் ஏன் சிலிண்டர் நண்பா.
ஏ
ஏய் போட்டான். ஏய் போட்டான்டானே.
மேல ஜி, மரத்துக்கு மரத்துக்கு வாங்க ஒரு ஆள்
என் மேல ஜி, மரத்துக்கு மரத்துக்கு
இங்கே ஆளு.
வாங்க.
வாங்க, ஒரு ஆள் வாங்க.
மரனே, நீங்க இருக்கிற வீட்டுக்கு மேல.
இந்த மரனே, நீங்க இருக்கிற வீட்டுக்கு மேல.
ஏ என்னடா அது?
ஏய் என்னடா அது?
ஏ தமிழ்ச்சி வாங்க ஜி.
ஏ தமிழ்ஜி வாங்க ஜி.
நாக்குஜி அவன் அடிங்க ஜி. ஏன் நாக்குஜி அவன் ஹீல் ஆயிட்டு இருக்கான் ஜி அவன். அட, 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 அட.
இருங்க ஜி.
இருங்க ஜி, நம்மளால ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்ல.
நான் போறேன் நான் போறேன் இந்த நாளுக்கு
நான் போறேன் நான் போறேன் இந்த நாளுக்கு போறேனா?
அவன் இது வச்சிருந்தான் ஜி.
இல்ல இல்ல அடிச்சு அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஏய் ஜோனுக்கு போகணும் நண்பா.
வெயிட் பண்ணு. ஏய் ஜோனுக்கு போகணும் நண்பா.
நான் ஜோனுக்குள்ள போறேன். ஐயா என்னடா இது?
ஐயா என்னடா இது?
மார்க் பண்ணி விட்டான் நண்பா அவன்.
மார்க் பண்ணி
ஜி இவன்ட்ட எல்லாமே இருக்கு.
வரியா?
நான் போனேன்.
ஏர் லைனும் போலாம்.
நண்பா வாங்க.
நண்பா வாங்க.
என்ன டவுன் இருக்கு?
ஜி, எல்லாம் ஒன்னாவே
நான் வந்தேன். எங்கடா இருக்க? ஐயோ, தெரிய மாட்டேங்குது. ஆ, போ.
ஒரு சேஃபான இடத்த மட்டும் பிடி, ஜோனுக்குள்ள போய்.
நான் சேஃப் தான்.
நான் சேஃப்.
நீங்க தள்ளி தள்ளி மட்டும் இருங்க.
நீங்க தள்ளி தள்ளி மட்டும் இருங்க.
நான் நாக்கானு கீழே குதிச்சிருவேன்.
நான் நாக்கானு கீழே குதிச்சிருவேன்.
நண்பா இன்னும் நாலு பேர் தெரியும்.
இன்னும் நாலு பேர் தெரியும்.
ஏய்
ஏய்
ஜி பின்னாடி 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 சும்மா
ஏய் ஏய் ஏய்
ஏய் என்னடா சுத்தி அடிக்கிறாங்க.
இரு நண்பா இரு நண்பா.
கீழ வா கீழ வா கீழ வா கீழ வா.
எவ்வளவு சுத்தி சுத்தி
வை நண்பா.
வை நண்பா.
கிட்ட காட்டாய் கிட்ட காட்டா.
ஸ்மோக்க போட்டுக்கிறோம் நண்பா.
வரணும் நண்பா. ஆ ஓகே நண்பா, நீ போய் அடி நண்பா, நீ அடி நண்பா.
நீ போய் அடி நண்பா, நீ அடி நண்பா.
நீ ஒருத்தன் இங்கிட்ட வரான். ஒருத்தன் ஷீல்டு போட்டு வரான் முன்னாடி. இங்க இருக்கான். ஜி ஜி இங்க இருக்கான் ஜி.
ஜி இங்க பாருங்க. அப்படியே கீழ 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 வந்துட்டான்.
ஏய், இருந்து
சிவசஞ்சி அந்த பெரிய ஷெட்டு கீழ இருக்கான். வந்துட்டான். ஆ அந்த கார்னர்ல நிக்கிறான். அந்த கார்னர்ல நிக்கிறான்.
நண்பா இங்க வந்துரு.
நீ அடி நீ அடி நீ அடி நீ அடி.
ஜோனுக்கு வெளில இருந்து அடிக்கிறான்.
பின்னாடி அடிக்காம பாரு, பின்னாடி இருந்து அடிக்காம.
ஜோனுக்கு வெளில இருக்கான்.
போடு நண்பா.
அவனை விட்டுருங்க, அவனை விட்டுருங்க, செத்துருவான்.
அதை தூக்கி போடுங்க.
இவர் தூக்குங்க.
நானே தூக்கிறேன், நானே தூக்கிறேன்.
மலை
ஆமா இங்கே வர பாருங்க.
நானே தூக்கிறேன், நானே தூக்கிறேன்.
மேல ஏறுறான் அவன்.
முன்னாடி நண்பா, முன்னாடி நண்பா.
ரைட் ரைட்ண்ணே பில்டிங் ரைட்டு.
ரைட்ல ஏறுறான் ஒருத்தன். ஜி கீழ குதிச்சிருங்க, கீழ குதிச்சிருங்க.
சூப்பர்ண்ணே.
Awesome.
அச்சோ
ம் அவன்கிட்ட போயிட்டீங்க. ஜோன்ல மாட்ட போறீங்க.
நண்பா அவனோட போட்டு நண்பா, அவனை போட்டு வின்னு நண்பா நீ.
ஜி ஜி தூக்கிட்டு போக முடியுமா?
இருங்க ஜி, இருங்க ஜி.
ஆ வேணாம் வேணாம், நீ அவனை
இருக்கு ஜி, இருக்கு ஜி.
போயிருங்க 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 போயிருங்க, தூக்க முடியாது. பறக்குறாரே, காட்டி கொடுக்க போறாங்க.
காட்டி கொடுத்துட்டாங்க ஜி, அவங்க கூட்டி விட்டாங்க ஜி.
அவன் ஒரு இருப்பானே.
இன்னும் ஒருத்தன் தான் ஜி, எங்க இருக்கேன் தெரியல ஜி.
இன்னும் ஒருத்தன் தான் ஜி, எங்க இருக்கேன் தெரியல ஜி.
ஒருத்தன் தான் இருக்கான்.
நான் பேய் வந்தீங்கன்னா டாக் பண்ணுங்க.
ஜி நீங்க யூடியூப் போடுங்க, காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சூப்பரா.
Super G.
அதான்.
இப்ப செய்யுங்க ஜி அந்த செய்யுங்க.
Awesome.
காட்டிட்டேனே G YouTuber G.
Awesome. We are number one. We're the best.
இவர் வேற எப்ப பார்த்தாலும் கூட வந்துடுறானா இது போடும்போது, ஷீல்டு போடும்போது.
இவர் வேற எப்ப பார்த்தாலும் உள்ள வளர்ந்துடுறானா போடும்போது.
டக்குனு காணோம்.